அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த பதிவு அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போ அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிற பிப்ரவரி பதிமூணாம் தேதி வருது. விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பத்தி நான் பேசின வீடியோ நிறைய சமூக வலைத்தளங்கள்ல நிறைய வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் ஆகி நிறைய பேர் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சிங்கப்பூர், மலேசியால இருந்தெல்லாம் என்கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, அம்மா நாங்கள் தொடர்ந்து விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பண்றோம் அப்படின்னு, அடுத்தடுத்து வரும்போது ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வருகிற பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். முதல்ல விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்னன்னு புதுசா பாக்குறவங்களுக்காக நான் சொல்லிடுறேன். வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று, இந்த நாட்கள்ல இரவு ஒன்றரை மணில இருந்து காலையில பத்தரை மணி வரைக்கும் உள்ள அந்த காலத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேரு. அந்த நேரத்துல இப்ப இரவு ஒன்றரை மணிக்கு நம்ம கோவிலுக்கு போக முடியாது. காலையில கோவில் நடை திறந்த பிறகு நாம போய் பெருமாள் கோவிலில் வழிபாடு செய்தால் நிச்சயமாக நம்முடைய பொருளாதார நிலை உயரும். ஜாதகத்துல எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும், ஜாதகப்படி ஆறுக்குரியவனுடைய தசாவோ புத்தியோ நடந்தாலும், ஜாதகப்படி அவயோக தசா நடந்தாலும், நாம கஷ்டப்படணும்னு எவ்வளவு பெரிய விதி இருந்தாலும் அதை மாற்றி தரக்கூடிய வழிபாடுகளுள் ஒன்றுதான் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. அந்த நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போய் நாம் வழிபாடு செய்கிற போது, அதுவும் ஒரு வருஷத்துல வரக்கூடிய நான்கு விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டையும் செய்கிற போது நிச்சயமாக நம்முடைய பொருளாதார நிலை உயரும் என்பது நம்பிக்கை. நிறைய பேர் தொடர்ந்து நம்பிக்கையோட இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க. வருகிற பிப்ரவரி பதிமூணாம் தேதியும் நீங்க கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. என்ன பண்ணணுன்றதையும் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு இருபத்தி ஏழு பூ கையில எடுத்துக்கோங்க. இது வந்து அம்மா இந்த நேரத்துல தான் பூ இருக்கணுமா, அந்த நேரத்துல பூ கிடைக்கலன்னா என்ன பண்றதுன்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு. உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவை எடுத்துக்கோங்க. இருபத்தி ஏழு பூக்களை கையில வச்சுக்கிட்டு நீங்க கொடிமரத்தோட சேர்த்து கருவறையை சுத்தி வரணும். ஒரு சுற்று முடிஞ்ச உடனே கையில இருக்கக்கூடிய பூவை எடுத்து அந்த கொடிமரத்துக்கிட்ட வைங்க. அதே மாதிரி இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று, இப்படி இருபத்தி ஏழு சுற்றுகள் கொடிமரத்தோடு சேர்த்து கருவறையை வலம் வந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இருபத்தி ஏழு சுற்றுகளையும் முடித்த பிறகு நீங்க கோவிலுக்கு உள்ள போய் பெருமாளையும் தாயாரையும் வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்க சுத்தும் போது உங்களுக்கு தெரிந்த பெருமாளினுடைய நாமங்களை சொல்லிக்கிட்டே, பெருமாளினுடைய பாசுரங்கள் எவ்வளவோ இருக்கு, அதெல்லாம் சொல்லிக்கிட்டே நீங்க வலம் வந்தா அது இன்னும் சிறப்பான பலன்களை தரும். vishnu சகஸ்ர நாமத்தில இருந்து நான் உங்களுக்கு சில நாமங்கள் சொல்றேன். இப்போ நீங்க இந்த பிரகாரத்தை வலம் வருகிற போது பெரும்பாலும் இந்த வழிபாடு எதுக்கு பண்றோம்னா, நம்ம பொருளாதார ரீதியா மேலே வரணும், நிறைய செல்வம் சேரணும், இதுக்காக தானே. அப்படி நீங்க வலம் வருகிற போது அல்லது இருபத்தி ஏழு சுற்றுகள் வலம் வந்து முடிச்சுட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு கோவில்ல உட்காந்து கூட சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவன ஸ்ரீதர ஸ்ரேகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாச்ரய, இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக செல்வ வளம் கிடைக்கும். இந்த ஸ்லோகம் ஒரு மனிதனுடைய தரித்திர நிலையை மாற்றி அவனை பொருளாதார ரீதியாக வெற்றி பெற வைக்கக்கூடிய ஸ்லோகம். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். இதை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இதுவே எங்களுக்கு திருமணம் நடக்கணும், அல்லது எனக்கு வரவேண்டிய பணம் வராம இருக்குது, எனக்கு வரவேண்டிய ப்ரொமோஷன் வராம இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்குன்னு சில கோரிக்கைகள் இருக்கும் இல்லையா, அதையும் நீங்க உங்களுடைய பிரார்த்தனையா வைக்கலாம். இதுல யாருக்காவது காரிய தடை இருந்ததுன்னா, வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், அதுல ஒரு தடை வந்துகிட்டு இருக்கு, திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதுல ஒரு தடை வந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அந்த தடைகள் நீங்குவதற்கு ஓம் அனிருத்த நமக அப்படின்னு சொல்லி பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. இதுவே எங்க உடம்புல ஒரு நோய் இருக்கு, அது தீரணுன்றதுக்காக இந்த வழிபாடு பண்றோம். ஏன்னா ஆரோக்கியம்ன்றதும் செல்வம் தானே, பணம் மட்டுமே செல்வம் கிடையாது இல்லையா, ஆரோக்கியம்ன்றது மிகப்பெரிய செல்வம். எங்க உடம்புல ஒரு நோய் இருக்கு, அது தீரணுன்றதுக்காக நான் இந்த வழிபாடு பண்றேன் அப்படின்னா, நீங்க கோவில்ல பெருமாளை தரிசனம் செய்கிற போது அல்லது தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு ஓம் அச்சுதாய நமக, ஓம் ஆனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக அப்படின்னு சொல்லி நீங்க வழிபாடு பண்ணுங்க. இதுவே நான் வேண்டியிருக்கேன், எனக்கு இது வேணும், நான் வேண்டியிருக்கேன், அது எனக்கு உடனடியா சீக்கிரமா நடக்கணும் அப்படின்னா ஓம் சித்தார்த்த நமக. இது எல்லாமே vishnu சகஸ்ர நாமத்துல இருந்து நான் உங்களுக்கு சொல்றேன். காரிய தடை நீங்குவதற்கு, நீங்க வேண்டினது உடனடியாக உங்களுக்கு நடப்பதற்கு, நிறைய செல்வம் சேருவதற்கு, உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு, இப்படி ஒன்னொன்னுக்கும் நான் ஸ்லோகம் சொல்லியிருக்கேன். இதை சொல்லி நீங்கள் பெருமாளை தரிசனம் செய்யுங்கள், நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க. விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு செஞ்சு நிறைய பேருக்கு அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கு. முதல் முறை நான் கோவிலுக்கு போகும்போது ஒண்ணுமே இல்லம்மா, நான் வேலைக்கே போகல, இன்னைக்கு எனக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு பண்றதுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி நான் சின்னதா ஒரு பிஸ்னஸ் தொடங்கியிருக்கேன், ஏதோ ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கு எனக்கு, இந்த மாதிரி சொன்னவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால நம்பிக்கையோட பண்ணுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம், எந்த ஒரு வேண்டுதலும் நமக்கு பலிக்கணும் அப்படின்னா நாம நல்லவங்களா இருக்கணும். யாரையும் கஷ்டப்படுத்தாம நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப அழகா ஆழ்வார் பாடினார், முனை முகத்து அரக்கன் மால முடிகள் பத்தறுத்து வீழ்த்து ஆங்கு அணையவருக்கு இளையவர்க்கே அரசு அளித்து அருளினான். ராவணனுக்கு அரசாட்சியை கொடுக்கல, வீடணனுக்கு தான் கொடுத்தான். ஏன்னா அவன் நல்லவன். ஆக நாம நல்லவங்களா இருந்து ஒரு வேண்டுதலை பெருமாள் கிட்ட கேட்கும் போது அவர் நிச்சயமாக நல்லவர்களுக்கு நிறைவேற்றி தருவார். முனைமுகத்து அரக்கன் மால முடிகள் பத்தறுத்து வீழ்த்து ஆங்கு அணையவருக்கு இளையவர்க்கே அரசு அளித்து அருளினானே. சுனைகளில் கயல்கள் பாய கரும்புத்தேன் நுகரும் நாங்கை கனைக்கழல் காவலன் தன் பாடியாய் களை கண் நீயேன் பாடினார். எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு நீதாம்பா என்று பெருமாளை பார்த்து ஆழ்வார் பாடினார். அந்த பெருமாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நாம் சென்று வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக அவர் நமக்கெல்லாம் பாதுகாவலாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை, நிறைய பேரு நம்மளை அவமானப்படுத்தியிருப்பாங்க, சிரிச்சிருப்பாங்க, கேலி பண்ணியிருப்பாங்க, உறவினர்களே பணம் இல்லைன்னா மதிக்காம இருந்திருப்பாங்க. எங்கிட்ட jaadhagam பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, அந்த கல்யாணத்துக்குள்ள எங்களை சரியா கூப்பிடலம்மா, எங்களை மதிக்கவே இல்லைம்மா, நாங்க வாடகை வீட்டுல இருக்கோம் அப்படின்னு எங்களை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு இளக்காரமான்னு சொல்லுவாங்க. பொருளாதார ரீதியா நம்ம பின்தங்கி இருக்கோன்றதுக்காகவே எத்தனை உறவினர்கள் நம்மளை ஏளனமா பார்த்திருப்பாங்க, எத்தனை இடத்துல நம்மளை அவமானப்படுத்தியிருப்பாங்க. இந்த அவமானங்களில் இருந்தெல்லாம் நாம் மீள்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு தான் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. நீங்க அந்த வழிபாட்டை தொடர்ந்து பண்ணுங்க. நிச்சயமாக பெருமாளினுடைய அருளால் யாரெல்லாம் நம்மை பார்த்து ஏளனம் செய்தார்களோ அவர்கள் முன்னால் பெருமாள் நம்மை உயர்த்தி காட்டுவார். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathisri.